Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்கக்கூடிய சில பொருட்களை தான் பார்க்க போறோம். அப்படி நம்ம தூங்கி எழுந்து பார்க்குற பொருள்னால நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படின்னா, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம், அதிர்ஷ்டம், வெற்றி எல்லாமே உங்களை தேடி வரும். ஸோ அதனால தூங்கி எழுந்ததும் நீங்க என்னென்ன பொருள்லாம் பார்க்கலாம், ஒரு சில பொருட்கள்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பார்க்க பார்க்க, இப்ப நான் வந்து ஒரு ரெண்டு நாள் பார்த்ததுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படின்னு இல்லாம ஒரு ஒன் மந்த் கண்டினியூஸா நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படும், ஒரு மாற்றம் இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க உணர்வீங்க. நிறைய பேருக்கு தெரியும் இந்த விஷயம்லாம், நம்ம தூங்கி எழுந்து சில பொருட்கள் பார்க்கணும்னு. ஆனா நீங்க அதை மாதிரி பார்த்தாலுமே நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நீங்க வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்ல ஏதோ ஒண்ணு நீங்க வந்து டெய்லியும் கண்டினியூஸா நீங்க பாக்குற மூலியமா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம பெரியவங்க, நம்ம முன்னோர்கள் எல்லாமே நம்ம வீட்டுல வந்து சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து தூங்கி எந்திரிச்சோன்னா ஏதாவது அன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சியோ அதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சூட்சமமே இருக்கு. ஆனா இது யாருக்குமே தெரிய மாட்டுது. ஏன்னா இப்ப நம்ம ஒருத்தவங்க மூஞ்சில வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப கெட்டெண்ணத்தோட ரொம்ப பழி வாங்கணும், நமக்கு எதிரியா இருப்பாங்க, அவங்க மூஞ்சில நம்ம முழிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஏதாவது எதிர்பாராத விதமா நமக்கு நடந்துரும், இல்ல விபத்து நடக்கலாம், அதை சின்னதா ஏதாவது நடந்துடலாம். ஸோ வீட்டுல சமைக்கும் போது இல்ல ஏதோ ஒண்ணு விஷயம் வந்து நமக்கு நடக்கும். இது நீங்க வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஏதோ ஒண்ணு வந்து என்னன்னா நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா அதான் பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க, யார் மூஞ்சில முழிச்சியோ அப்படின்னு சொல்லிட்டு. ரோட்ல எல்லாம் நம்ம வீட்டு தெருவுக்கு வெளியே வருவோம், இந்த மாதிரி எதிர்த்து ஏதாவது தண்ணி குடம் தூக்கிட்டு நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, இவங்க இவங்கள மாதிரி வரவங்க மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இதெல்லாமே வந்து ஒரு பெரிய வந்து சூட்சமம் தான். இது வந்து நான் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. அதனாலதான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க எழுந்தோன்னா ஃபர்ஸ்ட் வீட்லயே இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன இருக்கோ அதை நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை நீங்க வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து என்னன்னா அந்த அந்த விஷயம் எதிர்மறையான விஷயம்லாம் நடக்காம இந்த மாதிரி நேர்மறையான விஷயம் நடக்கிறதுக்காக தான் நான் இந்த பொருட்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் கண்ணாடி. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. ஸோ நீங்க கண்ணாடியில வந்து தூங்கி எழுந்ததுமே உங்க கண்ணாடியை நீங்க பார்க்கும் பொழுது உங்க முகம் வசீகரமாகும், உங்களுக்கான வந்து என்னன்னா தோற்றம் வந்து என்னன்னா அழகாகவும் மாறும். அடுத்தவங்க வந்து உங்களை பார்க்கும் பொழுது நீங்க வந்து இந்த மாதிரி டெய்லியும் பார்க்க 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 அடுத்தவங்களுக்கு வந்து என்னன்னா உங்க மேல ஒரு இம்ப்ரெஷன், நல்ல ஒரு எதிர் நேர்மறையான எண்ணம் வந்து தோன்றும். ஸோ நீங்க வந்து டெய்லி உங்க எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் உங்க கண்ணாடியில உங்க முகத்தை ரெண்டு நிமிஷம் நீங்க பார்க்க பார்க்க இந்த மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், தூங்கி எழுந்தானே கண்ணாடி பாருங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமான இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், உங்க கைகளை வந்து பாருங்க, உள்ளங்கைய பாருங்கன்னு சொல்லுவாங்க. செகண்ட், தூங்கி எழுந்ததுமே உங்க ரெண்டு கைகளை வந்து என்னன்னா நல்லா வந்து தேய்ச்சி உங்க கண்ணில் ஊற்றி கண்ணில் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிடேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க கைகளை, இது வந்து பாமிங்னு சொல்லுவாங்க. நீங்க யோகா பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாமிங்னு சொல்லுவாங்க. நீங்க யோகா ஆரம்பிக்கும் போதே நல்லா உங்க கையை ரெண்டையும் தேய்ச்சி கண்ணில் வச்சு ரெண்டு கை உள்ளங்கையை பாருங்க அப்படின்னு வந்து நாங்களே சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பார்க்க பார்க்க உங்களுக்கு உள்ளங்கையை வந்து என்னன்னா பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து என்னன்னா அந்த சக்தி வந்து என்னன்னா கிடைக்கும். இந்த நேத்திர சக்தின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த க கண்ணு கண்ணு வழியா உங்களுக்கு வந்து அந்த சக்தி வந்து உங்களுக்கு உள்ள போகும். ஸோ அதனால வந்து என்னன்னா உள்ளங்கையை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உள்ளங்கையை பார்க்கறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வீடியோவாகவே போடலாம். உள்ளங்கையை பார்க்குற மூலமா உங்களுக்கு என்ன சக்தி கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அதை தனி வீடியோவாக நான் போடுறேன். ஸோ நீங்கள் மாதிரி இந்த மாதிரி ரெண்டு கைகளை தேய்ச்சி உங்கள் உள்ளங்கையை வந்து நிறைய வந்து நானே வந்து பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸே வந்து என்னன்னா இந்த மாதிரிலாம் வந்து பார்ப்பாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா அப்பெல்லாம் நிறைய நான் அந்த மாதிரி என்னென்ன இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க அப்படின்ட்டு அப்புறம் தான் இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்க உள்ளங்கையை பார்க்க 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 உங்களுக்கு வந்து மகா சக்தி வந்து என்னன்னா கிடைக்கும். கண்ணு மூலியமா மகாபாரதத்துல கூட சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து என்னன்னா காந்தாரி அவங்க வந்து என்னன்னா கண்ணை கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்க கண்கள் மூலமா சக்தி வந்து அவங்க அவங்க வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து கண்ணு தெரியாம போயிடும். ஸோ அதனால இவங்களும் வந்து கண்ணை கட்டிட்டு அவங்க எப்ப கண்ணை திறப்பாங்கன்னா அவங்க பையனை பாக்குறதுக்காக கண்ணை திறப்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த சக்தி வந்து அந்த கண்கள் அவ்வளோ நாள் மூடி இருந்து அந்த கண்ணை திறந்து கையை பார்த்து அவங்களுக்கு அந்த சக்தி கொடுக்கும்போது அவங்க பையனுக்கு வந்து அது ரொம்ப பெரிய இரும்பு உடம்பா வந்து துரியோதனுக்குனால பெரிய சக்தியா மாறும். இந்த மகாபாரதம் பார்த்துருந்தீங்கன்னா புரியும். ஸோ அதனால உங்க கண்கள் மூலமா நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சன்லைட், அதாவது சன்ரைஸ். சன்ரைஸ் ஆகும்போது நீங்கள் வந்து பார்க்கறது ஏர்லி மார்னிங் நீங்கள் இப்போ எழுந்துட்டீங்க ஆறு மணிக்கு இல்லை அஞ்சரைக்கு அந்த மாதிரி எழுந்துட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து சன் வந்து அதாவது சூரிய ஒளி வந்து சூரிய கதிர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த மாதிரி படும்போது நீங்கள் வந்து பார்க்குறது. இது மாதிரி படும்போது அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டே வந்து ஏதாவது க்ரியேட்டிவிட்டிவாக பண்ண தோணும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் தோன்றும். புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும், நல்ல ஐடியாஸு, நல்லா வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்து என்ன பண்ணலான்ற முன்னேற்றத்திற்கான வழிகள்லாம் தோணும். ஸோ வந்து சன்ரைஸ் அந்த சூரிய கதிர்கள் வந்து ஏர்லி மார்னிங் தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் பார்க்க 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 உங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு நல்ல வைப் அன்னைக்கு டே ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விட்டமின் டிலாம் கிடைக்கும், சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த சன்ரைஸ் ஆகும்போது நீங்கள் வந்து பார்க்கணும், சூரிய கதிர்கள் உங்கள் மேலே படணும். ஸோ நீங்கள் அப்படி பார்க்க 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 நான் சொன்னதெல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விளக்கு. விளக்குல வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த திரி எரியும்ல, ஸோ அந்த ஒளி விளக்கை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் இப்போ ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா எப்படியும் வீட்டில் வந்து என்னன்னா இருக்கிற பெண்கள்லாம் வந்து என்னன்னா அழகா வீட்டை வந்து இது பண்ணிட்டு சாமி கும்பிட்டுருப்பீங்க. ஸோ அப்போ நீங்கள் விளக்கு திரியை வந்து ஏற்றிருப்பீங்க. ஸோ அந்த ஒளியை வந்து நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி நீங்கள் விளக்கு ஒளியை பார்க்க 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 உங்க லைஃப்ல இருக்க தீ சக்தியெல்லாம் ஒளியும். நீங்க இந்த மாதிரி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா?
எந்த வீட்டுல விளக்கு எரியுதோ அந்த வீட்டுல விளக்கு எரிய எரிய அந்த வீட்டுல இருந்து தீய சக்தி ஓடிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க விளக்கு அந்த ஒளியை வந்து பார்க்கணும். காலைல எந்திரிச்சு நீங்க வேலைக்கு போறீங்க, இல்ல இல்ல வந்து என்னன்னா பூஜை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து விளக்கு ஏத்துவீங்க. ஸோ அந்த மாதிரி விளக்கு ஏத்தும் போது அந்த ஒளியை வந்து பாருங்க. கண்டிப்பா வந்து எல்லாருமே பார்க்கலாம், வீட்டுல இருக்கவங்களாம் பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வானம், அதாவது ஸ்கை. நீங்க வந்து என்னன்னா எழுந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா, இல்ல மாடிக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்க வானத்தை வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி வானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நிறைய வந்து என்னன்னா அடுத்த லைஃப்ல வந்து என்னன்னா உங்களுக்கு புதிய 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 மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஸோ அதனால நீங்க எந்திரிச்சு வந்து வானத்தை வந்து என்னன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து மெடிடேஷன் பண்ண மாதிரி இருக்கும். மைண்டு ஃபுல்லா வந்து என்னன்னா ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. வாழ்க்கையில வந்து என்னன்னா ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். டெய்லி நீங்க பார்க்க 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 பாசிட்டிவா மாறிட்டே வருவீங்க. ஸோ அதனால எழுந்தோடனே நீங்க வானத்தை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா சந்தனம். சந்தனம் வந்து என்னன்னா நீங்க வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. ஒரிஜினல் சந்தனமா இருந்தா ஓகே தான். ஒரிஜினல் சந்தனம் வந்து இப்போ வந்து லைட் எல்லோவா இருக்கும். இப்பெல்லாம் கிடைக்கிறது இந்த ரவுண்ட் ரவுண்டு டார்க் எல்லோ அதெல்லாம் வந்து என்னன்னா சந்தனம் கிடையாது. நீங்க ஒரிஜினல் சந்தனம் கிடைச்சிச்சு இல்ல வந்து என்னன்னா யாராவது வந்து என்னன்னா வச்சிருந்தாங்க, இல்ல ஆன்லைன்ல பாத்துருந்தீங்கன்னா நல்லா ரிவ்யூஸ் பார்த்து வாங்குங்க. ஸோ வந்து நல்ல சந்தனமா ஒரிஜினல் சந்தனமா இருந்துச்சு அப்படின்னா ஓகே தான். இருந்தவங்க நீங்க வந்து இதை பார்க்கலாம். இப்படி நீங்க வந்து டெய்லியும் வந்து என்னன்னா இந்த சந்தனத்தை பார்க்க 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 உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படும். நீங்க வந்து பார்க்கறது மட்டும் இல்லாம அதை வந்து ஸ்மெல் பண்ணணும். நல்லா வந்து என்னன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து என்னன்னா நல்லா ஸ்மெல் பண்ணிட்டு நீங்க வந்து என்னன்னா பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஈர்ப்பு சக்தி ஏற்படும். உங்களோட வந்து என்னன்னா பிரிஞ்சிருந்த உறவுகள் வந்து சேரலாம். உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களால வந்து என்னன்னா திருமணம் வந்து கை கூடாம இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து கை கூடும். இது மாதிரி வந்து என்னன்னா ஈர்ப்பு நீங்க தொழிலையும் சரி உறவுலையும் சரி நல்ல ஈர்ப்பு வந்து என்னன்னா ஈர்ப்பு விதி ஈர்ப்பு சக்தி வந்து பெறலாம். இப்போ ஸ்மெல் அலர்ஜி இருக்கவங்க வேணாம், ஸ்மெல் அலர்ஜி இல்லாதவங்க நீங்க வந்து நுகர்ந்து பார்க்கலாம். பார்க்கும்போது ஈர்ப்பு சக்தி உங்களுக்குள்ள வரும். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா காமதேனு, அதாவது வந்து என்ன ஒரு பசுவும் கன்றும் வந்து இருக்கிற மாதிரி, பசுவை வந்து கன்று வந்து பால் குடிக்கிற மாதிரி ஒரு போட்டோவை சிலையை நம்ம கண்டிப்பா வீட்டுல வச்சிருப்போம் காமதேனு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வராத வந்து என்னன்னா கடன்லாம் வந்து என்னன்னா நீங்க கொடுத்துருப்பீங்க, அந்த கடன்லாம் வரும். நிறைய வந்து என்னன்னா பணம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து என்னன்னா ஏதாவது நகை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் மீட்டு வரும். இது மாதிரி பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வந்து நல்லாவே ஏற்படும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காயின்ஸ், அதாவது வந்து என்ன வெள்ளிக்காயின் இல்லை தங்கக்காய். நீங்க வந்து என்னன்னா முடிஞ்சா வெளியில வாங்கி வச்சுக்கோங்க, இல்ல என்னால முடியும் அப்படின்னா நீங்க கோல்டு காயின் கூட வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காயின் வந்து கோல்டு இல்லை வெள்ளி இந்த மாதிரி சில்வர்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து என்னன்னா வாழ்க்கையில வந்து பெரிய அதிர்ஷ்டம் வந்து வரும். ஸோ நீங்க தொடர்ந்து வந்து என்னன்னா அந்த காயின்ஸ் வந்து நீங்க பார்க்க பார்க்க உங்க வாழ்வுல கண்டிப்பா வந்து அதிர்ஷ்டம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மலர்கள், மலர்கள் ஃப்ளவர்ஸ். ஃப்ளவர்ஸ் வந்து என்னன்னா நீங்க வந்து ஒரு ஃப்ளவர்ஸை பார்க்கும்போது உங்க மனம் வந்து அப்படியே புத்துணர்ச்சியா இருக்கும். நீங்க எந்த டைம்ல பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்க வந்து என்னன்னா ஒரு நல்லா குட் ஃபீலா இருப்பீங்க.
ஒரு மாதிரி ஈர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க எப்பயுமே மலர்களை வந்து என்னன்னா பார்க்கணும். இப்ப வீட்டுல வந்து என்னன்னா செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு பூ பூத்துச்சுன்னா அப்படியே உங்களுக்குள்ளேயே எப்படி ஒரு புத்துணர்ச்சி வரும். ஸோ அது மாதிரி வீட்டுல வந்து செடி வளர்க்கும் போது அந்த பூவை பாருங்க. இல்ல வீட்டுல வந்து என்னன்னா சாமிக்கு வைக்கிற பூ இருந்துச்சு அப்படின்னா அதான் பாருங்க. இல்ல தலையில வைக்கிற பூ, இதோ நீங்க காலைல எழுந்தோன்னா ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜை திறந்து பூவை பாக்குறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வந்து என்னன்னா சக்தியை கொடுக்கும். வெளியில செடி வளர்ந்து அதுல பூ இருந்துச்சுனாலுமே டெய்லியும் நீங்க அந்த பூவை பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து என்னன்னா சாமி ஃபோட்டோ தான். சாமி வந்து என்னன்னா இப்போ நீங்க வந்து விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி இந்த மாதிரி அம்மன் இந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கும்போது அது மாதிரி நீங்க நல்லா வந்து என்னன்னா சக்தி வாய்ந்த வந்து என்னன்னா கடவுளை நீங்க வந்து பார்க்கலாம். இப்போ நீங்க வேறு வேற ஏதாவது இப்போ வந்து என்னன்னா கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னா நீங்க உங்க கடவுளை பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு எது இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம் இந்த மாதிரி சாமி வந்து என்னன்னா ஃபோட்டோவோ இல்லை வந்து ஸ்டாச்சு ஏதாவது இருந்துச்சுனாலுமே நீங்கள் அது மாதிரி பார்க்கலாம். அது மாதிரி இஷ்ட தெய்வத்தை நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கான எதெல்லாம் வந்து என்னன்னா கோரிக்கை, நீங்கள் இதெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்தீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில வந்து ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரம். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கோவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கோயில் கோபுரத்தை பார்க்கலாம். நிறையா வீட்டில் வந்து என்னன்னா நம்ம வீட்டில இருந்து இல்லை மாடியிலேருந்து பார்க்கும்போது கோபுரம் எல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி கோயில் கோபுரத்தை பார்க்கும்போது அந்த கோபுரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து என்னன்னா வந்து என்னன்னா அரிசி விதை இதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது வந்து என்னன்னா ரொம்ப சக்தி. நமக்கு வந்து பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு ஏதாவது பஞ்சம் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அந்த காலத்துல போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப அந்த கோபுரத்தை வந்து நம்ம இப்போ கோயிலுக்குள்ள போகும்போது அந்த கோபுரத்தை பார்ப்போம் கண்டிப்பா. ஸோ அது மாதிரி நீங்க வந்து கோயில் கோபுரத்தை உங்க வீட்டு பக்கத்துல இருந்துச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க வீட்டு பக்கத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பாருங்க. ஓகே, அவ்வளோதான். இவ்வளோ பொருட்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் எல்லாமே பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி உங்களால் முடியாது. ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களால் எது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கையை வந்து என்னென்னா எழுந்தோன்னா கையை தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து கை கையை பார்க்குறீங்க. அடுத்து வந்து என்னென்னா உங்கள் கண்ணாடி பார்க்குறீங்க. இது மாதிரி வந்து உங்களால் வந்து எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ரெகுலர் பேசிஸில் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றம் ஏற்படும். தூங்கி எழுந்த உடனே வந்து நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. மெயினாக அது அதுதான் அந்த விஷயம்லாம் சொல்கிறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்தோன்னா பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை, என்னடா இப்படி போகுது, நமக்கு ஏன் இப்படி நடக்குது, இன்னைக்கு வேலைக்கு போகணுமா, இன்னைக்கு சமைக்கணுமா, இது மாதிரி எழுந்தோன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி சோம்பேறியா நெகட்டிவாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இருக்கு. ஏன்னா நீங்கள் எழுந்தோன்னே வந்து என்னன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்சியஸ் ஆழ்ந்த வந்து என்னன்னா மைண்டு வந்து என்னன்னா சிந்தனை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க, என்னெல்லாம் பார்க்குறீங்களோ உங்களோட சப்கான்சியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அன்றைக்கி ஃபுல்லாக டேல நடக்கும்.
அதனால நீங்க எழுந்தோன்னா ஒரு பாசிட்டிவா இருக்கணும்னு இந்த இந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி பூ இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்க ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப்ல வந்து சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து பார்க்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு நடக்கலன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த மாதிரி தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல சேஞ்சஸ் ஏற்படும். இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க.